Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. பஜ்ஜியில் நிறைய வெரைட்டிஸ் நாம் சாப்பிட்ருப்போம். அதில் ஒன்று மிளகா பஜ்ஜி. ஆனால் இந்த மிளகா பஜ்ஜியை நம்ம ஆர்டினரியாக தான் சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த மிளகா பஜ்ஜி பனீர் ஸ்டஃப் பண்ணி ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் சூப்பராகவே இருக்க போகுது. சரி வாங்க, இந்த மிளகா பஜ்ஜி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த பனீர் ஸ்டஃப்டு மிளகா பஜ்ஜி பண்ணுறதுக்கு மேல் மாவுக்கு ஒரு பவுலில் ஒரு கப்பு கடலைப்பருப்பு சேர்த்து கழுவிட்டு இதை ஒரு நாலஞ்சு மணி நேரம் அப்படியே ஊற வச்சுருவோம், ஊறட்டும். இப்போ ஃபில்லிங்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனை சூடு பண்ணி அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடான பிறகு அரை கப்பு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்து இதை சாஃப்டாக வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா கலந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கிட்டு, இப்போ அரை கப்பு தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த தக்காளியில் விதை அந்த ஜூஸ் எல்லாம் இருக்கக்கூடாது, சதை பகுதி மட்டும் இருந்தால் போதும். ஏன்னா இந்த ஜூஸ் எல்லாம் இருந்ததுனாக்கா இது ஒரு மாதிரி தொக்கு பதத்துக்கு வந்துடும். நமக்கு ஃபில்லிங்ஸு ட்ரையாக தான் இருக்கணும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் சாட் மசாலா, கால் ஸ்பூன் ஆம்ச்சூர் பவுடர் சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து பெரட்டி வதக்கி விட்டுருவோம். முந்நூறு கிராம் பன்னீர் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அது நல்லா உதிர்த்து எடுத்து வச்சாச்சு. இப்போ அதையும் இந்த மசாலாவோடு நல்லா கலந்து பெரட்டி விட்டுக்கலாம். இந்த ஃபில்லிங்ஸ்க்கு காரம்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது. நம்ம சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு சேர்த்தா போதும். இப்போ பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி சேர்த்து அதையும் நல்லா கலந்து பெரட்டி இறக்குனாக்கா நம்மளோட பன்னீர் ஃபில்லிங்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே இறக்கி நம்ம ஆற வச்சுக்கலாம். நல்ல முட்டை பொடி மாஸ் மாதிரி சூப்பராக இருக்குது. இன்றைக்கி இந்த மிளகாய் பஜ்ஜி பண்ணுறதுக்கு நான் இரநூத்தி ஐம்பது கிராம் மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நடுவில் கட் பண்ணிவிட்டு அந்த உள்ளே இருக்க அந்த விதை அந்த நரம்பு பகுதி எல்லாத்தையும் எடுத்துடலாம். இந்த பஜ்ஜி மிளகான்னு சாதாரணமாக சொல்கிறாங்க, ஆனால் எவ்வளோ காரம்னு அதை க்ளீன் பண்ணும்போது தான் தெரியுது. இது எனக்கு மட்டும்தான் அப்படி தெரியுதா, எல்லாருக்கும் அப்படியான்னு தெரியல. எனக்கு நல்ல காரம், பாதி நாளுக்கு கை எரிச்சல் அப்படியே இருந்தது. இருந்தாலும் நம்ம அதில் ஒரு விதையை கூட விட்டுறக்கூடாது. எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி ஏறக்குறைய கழுவி எடுத்தாலும் கரெக்டாக தான் இருக்கும். இந்த பாருங்கள், அவ்வளோ சுத்தமாக நான் கழுவியே எடுத்தாச்சு. எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி உள்ள அந்த விதை நரம்பு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை இதில் நல்லா ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இன்னும் கையிலேயே நம்ம வச்சோம்னா இன்னும் நல்லா வசதியாக இருக்கும். மேக்ஸிமம் எந்த அளவுக்கு அந்த மிளகாக்குள்ளே அந்த மசாலா பத்துதோ அந்த அளவுக்கு நல்லா அழுத்தி அழுத்தி வச்சுக்கலாம். அதுக்காக மிளகாவை உடச்சிடக்கூடாது. இந்த மாதிரி ஃபில் பண்ணி எடுத்தாச்சு. இதே மாதிரி மீதி இருக்க மிளகாய் எல்லாத்தையும் ஃபில் பண்ணி ரெடியாக வச்சாச்சு. இப்போ நம்ம மேல் மாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா கடலைப்பருப்பு சூப்பராக ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த தண்ணியை வடிச்செடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கூடவே கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து நான் ஸ்பூனில் எடுத்து காட்டினா உங்களுக்கு அது பதம் கரெக்டாக தெரியாது, அதனால் கையிலே எடுத்து காட்டுறேன். இந்த பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல நைஸாக அரைப்பட்டு சாந்து மாதிரி இருக்குது. இப்போ இதை நாம் இன்னொரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றியாச்சு. கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா அடித்து கலந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துருவோம். இந்த பதம் வந்து கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே தண்ணி சேர்த்தோம்னாக்கா அந்த மிளகால ஒட்டாமல் போயிடும். அதே மாதிரி இன்னமும் கெட்டியாக இருக்கக்கூடாது, அது ரொம்ப ஹார்டாகிடும் ஆறின பிறகு. இப்போ நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மிளகா மேலே அப்படியே சுற்றி அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து மேலே அவ்வளோ சீக்கிரம் ஒட்டாது, இருந்தாலும் நம்ம சுற்றி சுற்றி அப்படியே வச்சுட்டு வந்தோம்னாக்கா அது தானாகவே ஒட்டிக்கும். இது ரொம்ப கஷ்டமான வேலைன்னு உங்களுக்கு தோணுச்சுனாக்கா நீங்கள் வந்து வழக்கம் போல் கடலை மாவுலேயே டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், மேலே நல்லாவே இந்த மாவை கோட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த பக்கம் எண்ணெய் சூடாக இருக்குது, அதில் ரொம்பவே பொறுமையாக சேர்த்துக்கலாம். மற்ற ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம மொத்தமாக ரெடி பண்ணிவிட்டு எண்ணெயில் பொரித்து எடுக்க முடியாது. இது அப்போ அப்போ ரெடி பண்ணி தான் அப்பப்போ நம்ம சுட்டு எடுக்க முடியும். நாம் எடுத்துருக்கிறது மொத்தமே ஆறு பீஸு தான், அதனால் இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு மூணு முறை போட்டு எடுத்துடலாம். நல்ல சூடான எண்ணெயை எண்ணெயில் நம்ம இந்த பஜ்ஜியை சே மிளகாவை சேர்த்த உடனே தெரித்து விட்டோம்னாக்கா அந்த மேல் பகுதி சீக்கிரமாகவே வெந்து பொரிஞ்சு செட் ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம அந்த பக்கம் திருப்பி போட்டு பொரிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி நடு நடுவே நம்ம திருப்பி விட்டோம்னாக்கா நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கிடைக்கும். இந்த மிளகாய் பஜ்ஜியெல்லாம் ரொம்ப அதிகம்லாம் சாப்பிடவே முடியாது. ஏன்னா இது உள்ளே வந்து ஃபில்லிங்ஸ் வேலை இருக்குது. அந்த பஜ்ஜியும் கொஞ்சம் மிளகாவும் கொஞ்சம் ஹெவி தான். அதனால் இது ஒன்றே ஒன்று நமக்கு அதிகம். அவ்வளோதான். எண்ணெயை ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை பாருங்கள், நல்லா அட்டகாசமாக நல்லா சுட சுட அந்த ஃபில்லிங்ஸோட அந்த மிளகாவும் சேர்ந்து அந்த மேல் லேயர், அந்த கடலை மாவு லேயர் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வழக்கமான மிளகா பஜ்ஜிலேருந்து ஒரே ஒரு நாள் இந்த மாதிரி பன்னீர் ஸ்டஃப் பண்ணி மிளகா பஜ்ஜி செய்து சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.